ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை பதினேழு, ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். எழுதியவர் ஃபெலிக்ஸ் கிரிவின். சித்திரம் ஏ போரிசோவ். ஒரு காட்டில் ஓநாய் ஒன்று வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதன் வாழ்க்கை ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அதுவும் புது வருடம் பிறக்கவிருக்கும் சமயத்தில் அது மிகவும் கவலையுடன் காணப்பட்டது. தன் அவல வாழ்க்கையை நினைத்து தன்னைத்தானே சபித்தபடி அது காட்டில் தள்ளாடியபடி சென்று கொண்டிருந்தது. எப்போதுமே அதற்கு கஷ்ட காலம்தான். மற்ற ஓநாய்களுக்கு நல்ல இரை கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த ஓநாயால் போதிய அளவு முயல்களை பிடிக்க முடியவில்லை. அந்த காட்டில் எங்கு பார்த்தாலும் ஊசி இலை மரங்களே காணப்பட்டன. அவற்றை பார்த்து பார்த்து ஓநாய்க்கு சலித்து விட்டது. இந்த மரங்களிடமிருந்து தப்புவதற்கு வேறு வழியே இல்லையா? இந்த காட்டிலிருந்து வேறு எங்காவது ஓடி போயிடலான்னு நினைக்கிறேன் என ஓநாய் முணுமுணுத்தது. திடீரென்று அது திடுக்கிட்டு நின்றது. தனது சோர்ந்து போன கண்களை கொண்டு முழித்து முழித்து பார்த்தது. தன் கண்களையே அதனால் நம்ப முடியவில்லை. ஒரு கொழுத்த முயல் ஊசி இலை மரத்துக்கு கீழே உட்கார்ந்து கொண்டிருந்தது. அந்த ஓநாயை பார்க்காதது போல அது ஆடாமல் அசையாமல் மந்திரத்தால் கட்டுண்டது போல மேலேயே பார்த்து கொண்டிருந்தது. அப்படி மேலே என்னதான் இருக்கு என்று ஓநாய் ஆச்சரியப்பட்டது. அது மேலே அண்ணாந்து பார்த்து மலைத்து போனது. ஒரு சாதாரண ஊசி இலை மரம். அதை வியப்பில் ஆழ்த்தி இருக்க முடியாது. ஏன்னா அத்தனை ஆயிரக்கணக்கான மரங்களை அது பார்த்துருக்கு. ஆனால் இப்போது அது பார்த்தது ஒரு அற்புதமான மரம். அதன் நளினமான கிளைகளின் மீது பூம்பனிகள் நிலா ஒளியில் மின்னிக் கொண்டிருந்தன. அழகான புது வருட மரம் அது. அந்த மரத்தின் பேரழகை பார்த்து அப்படியே சொக்கி போய் ஓநாய் மேலே பார்த்து கொண்டிருந்தது. அதற்கு இப்போது பசியே இல்லை. அங்கேயே அப்படியே நின்று மேலே பார்த்து கொண்டிருந்தால் போதும், வேறு எதுவும் அதற்கு வேண்டியதில்லை. இவ்வாறு ஓநாயும் முயலும் அந்த மிகவும் அழகான மரத்தை பார்த்து வியந்தபடி அருகருகில் அமர்ந்திருந்தன. இந்த வாழ்க்கையில ஓநாய்களுக்கு பயப்படுறதை விடவும் முக்கியமான அழகான விஷயங்கள் நிறைய இருக்கு. அது இந்த மரத்தை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு நினைச்சது அந்த முயல். இந்த மரத்தோட அழகை ஒப்பிடும்போது முயல்களை வேட்டையாடுறதுலாம் ரொம்ப அற்பமான செயல்தான் அப்படின்னு யோசிச்சுது ஓநாய்.
எந்த ஒரு விஷயமும் நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்குங்கிறத இந்த கதை நமக்கு ரொம்ப நல்லா தெளிவுபடுத்துது. உங்களுக்கும் இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். திரும்பவும் இதே மாதிரி ஒரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.